கடந்த 3 மாசமா சோமாலியாவை சேர்ந்த பைரட்ஸ் ஒரு கார்கோ வெசலை கைப்பற்றி மதர்ஷிப்பா பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இந்த இடத்துல உலக நாடுகள் ஏகப்பட்டது. இந்த கப்பலை எப்படியாவது மீட்டெடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தப்ப அவங்களுக்கு இருந்த மிகப்பெரிய தடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்க இருந்த 17 க்ரூ மெம்பர்ஸ் தான். அவங்கள உயிரோட பணைய கைதிகளை பிடிச்ச அந்த சொமாலியன் பைரட்ஸ் எப்போல்லாம் வேற நாட்டு கடற்படை வந்து இந்த கப்பலை காப்பாற்றலாம் ட்ரை பண்றப்பையும் அவங்கள சுட்டுடுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டினாங்க. ஆனா இந்த தடவை இந்திய கடற்படை கிட்ட இந்த பாச்சா பலிக்கலன்னு தான் சொல்லணும். ஏன்னா கிட்டத்தட்ட 40 மணி நேரம் கஷ்டப்பட்டு இந்திய கடற்படை இந்த கப்பலை மீட்டெடுத்து அந்த 35 பைரட்ஸையும் அரெஸ்ட் பண்ணி நம்மளோட நாட்டை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இன்னைக்கான வீடியோல இந்த ஆப்ரேஷன் எப்படி பண்றாங்கன்றதை தான் பார்க்க போறோம். நான் உங்கள் ஆகாஷ், இது தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. கடந்த டிசம்பர் மாதம் எம்வி ரூவன் அப்படின்னு சொல்லக்கூடிய பல்கேரிய நாட்டை சேர்ந்த ஒரு கப்பலை சோமாலியாவை சேர்ந்த பைரட்ஸ் கைப்பற்றுறாங்க. இந்த கப்பல் வந்து ஒரு பல்க் கார்கோ கேரியர். இது இரும்பை எடுத்துட்டு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய்கிட்டு இருந்துச்சு. இந்த கப்பலை கைப்பற்றின சொமாலியன் பைரட்ஸ் இந்த கப்பலை ஒரு மதர்ஷிப்பாக பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. மதர்ஷிப்னா அவங்களோட பேஸ் ஆஃப் ஆப்ரேஷன்ஸ் கூட நம்ம வச்சுக்கலாம். அந்த ஒரு கப்பலை அவங்களோட ஹெட் குவார்ட்டர்ஸாக வச்சு அந்த கப்பல்ல இருந்து அங்கே சுற்றி பக்கத்தில் போய்கிட்டு இருக்கிற மித்த கார்கோ வெசல்ஸுக்கு அட்டாக்ஸை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இந்த சொமாலியன் பைரட்ஸ். இந்த பைரட்ஸ் கையில் கிட்டத்தட்ட 3 மாசமா இந்த கப்பல் இருந்தும் ஏன் இது வரைக்கும் மீட்டெடுக்க முடியலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பைரட்ஸ் 17 க்ரூ மெம்பர்ஸையும் பிணை கைதிகளாக பிடிச்சி வச்சுருந்தாங்க. நம்ம நிறையவே பேசியிருப்போம், இந்த கப்பல்களில் எப்பயுமே சேஃப் ரூம்ன்ற ஒன்று இருக்கும். அந்த சேஃப் ரூமுக்குள்ளே போயிட்டாங்க அப்படின்னா கப்பலில் இருக்கக்கூடிய க்ரூ மெம்பர்ஸ் மேலே இந்த பைரட்ஸால் கை வைக்க முடியாது. ஸோ அந்த சமயம் மார்க்கோஸாக இருக்கலாம், இல்லை எந்த ஒரு கமாண்டோ பிரிவினராக வேணாலும் இருக்கலாம். அவங்க அந்த கப்பலுக்குள்ளே இறங்கி வெளியே தட்டுப்படுற எல்லாரையும் கண்ணா பின்னான்னு சுட்டு ஆர் அவங்கள சரண்டர் பண்ண வைக்கலாம். பட் இந்த கேஸில் அந்த 17 க்ரூ மெம்பர்ஸையும் இந்த குறிப்பிட்ட பைரட்ஸ் வந்து பிணை கைதிகளை பிடிச்சி அவங்க நெத்தி போட்டில் கன்று வச்சுருக்காங்க. அப்போது எந்த ஒரு நாட்டு கமாண்டோ படையும் அந்த கப்பலை போட் பண்ண முடியாது, அன்லெஸ் அண்ட் அன்டில் அந்த பைரட் சரண்டர் பண்ணுறோம் அப்படின்றத ஒத்துக்காத வரைக்கும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை லெவரேஜாக பயன்படுத்தி, அதாவது ஒரு நெம்புகோல் மாதிரி பயன்படுத்தி எந்த நாட்டோட கடற்படை இந்த கப்பலுக்கு பக்கத்தில் வந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய க்ரூ மெம்பர்ஸை மேலே கொண்டு வந்து அவங்க தலையில் கன்னை வச்சு நீங்கள் பக்கத்தில் வந்தீங்கன்னா இவங்களை சுற்றுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க. இந்த காரணத்தினால தான் கடந்த 3 மாசமாக இந்த கப்பலை யாராலையும் மீட்டெடுக்க முடியலை. பட் இந்திய கடற்படை 3 மாசமாக இந்த கப்பலை நோட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னு தான் சொல்லணும். சரியான நேரம் வர வரைக்கும் காத்திருந்த இந்திய கடற்படை சனிக்கிழமை INS Kolkata அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டெஸ்ட்ராயர் போர் கப்பலை இந்த கப்பலை நோக்கி அனுப்புகிறாங்க. அந்த டைம் இந்த கப்பல் நம்மளோட இந்தியன் கோஸ்ட்ல இருந்து கிட்டத்தட்ட 2600 நாட்டிக்கல் மைல்ஸ் தள்ளி இருந்திருக்கு. அந்த லொக்கேஷனுக்கு இந்த கப்பல் அனுப்புனதுக்கு அப்புறமா இந்த வார்ஷிப்பின் மூலமா, அதாவது INS கொல்கட்டாவின் மூலமா பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறாங்க.
நீங்கள் 35 பேரும் சரண்டர் ஆயிருங்க, உங்களை நாங்கள் எதுவும் பண்ண மாட்டோம், கப்பலை ஒப்படைச்சிட்டு க்ரூவையும் ஒப்படைச்சிட்டு இங்கேருந்து கிளம்பிருங்க அப்படின்ற மாதிரி ஆரம்பத்தில் பேச்சுவார்த்தையில் நம்ம ஈடுபட்டிருக்கோம். அதே சமயம் இந்த கப்பலை சுற்றி சர்வைலன்ஸில் நம்மளோட P-8I Poseidon அப்படின்னு சொல்லக்கூடிய விமானம், இது கூடவே சி கார்டியன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிரிடேட்டர் ரக ட்ரோன்ஸு, இது எல்லாமே நோட்டத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு. இந்த சமயம் அங்கே இருக்கிற பைரட்ஸ் பண்ண ஒரு மிகப்பெரிய தப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, INS கொல்கட்டால இருந்து ஏவப்பட்ட ஒரு சர்வைலன்ஸ் ட்ரோன், ஒரு குவாட் காப்டர் அப்படின்னு சொல்லலாம். ரஷ்யா யுக்ரைன் போரில் அதிகமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற மாதிரியான ட்ரோன்ஸு. இது ஒரு சிறிய ரகத்தில் இருக்கக்கூடிய ட்ரோனு. இந்த மாதிரி சர்வேலன்ஸுக்கு பக்கத்தில் பறக்க விடுவாங்க. அப்படி ஒரு ட்ரோனை பறக்க விட்டப்ப அந்த ட்ரோனை சொமாலியன் பைரட் சுட்டு தள்ளிட்டாங்க. இதுதான் அவங்க பண்ண மிகப்பெரிய மிஸ்டேக். அந்த ட்ரோனை மட்டும் இல்லை, கப்பலை நோக்கியும் அவங்க சுட்டிருக்காங்க. உடனடியாக கப்பலில் இருக்கக்கூடிய மாணவிகள் இந்தியாவுக்கு இந்த செய்தியை சொல்கிறாங்க, இந்த மாதிரி எங்களை தாக்கிட்டாங்க, நாங்கள் இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு. அதுக்கு அவங்களுக்கு கிடைச்ச ரிப்ளை, நீங்கள் என்னன்னாலும் பண்ணிக்கோங்க, கடற்படையை நோக்கி சுட்டவங்களை இந்தியாவுக்கு கொண்டு வந்து அவங்கள ஜெயிலில் அடைக்கணும் அப்படின்ற உத்தரவு. உடனடியாக 40 மணி நேரம் ஆப்ரேஷன் ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஆப்ரேஷனோட முதல் கட்டமாக INS Kolkata warning ஷாட்டை அந்த கப்பலை நோக்கி அனுப்புனாங்க. இந்த வார்னிங் ஷாட்டை எதுக்கு பண்ணுவாங்க அப்படின்னா, தேவை வந்தால் உங்களை நாங்கள் சுட்டு கொல்லவும் தயங்க மாட்டோம் அப்படின்றது தான் அந்த வார்னிங் ஷாட்டு. அண்ட் நம்மளை நோக்கி சுட்டவங்களுக்கு எதிராக நம்ம வார்னிங் ஷாட்டு தான் பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா ஆமாம். ஏன்னா அந்த இடத்துல பைரட்ஸ் மட்டுமே இல்லை, க்ரூ மெம்பர்ஸும் இருக்காங்க. சப்போஸ் நம்ம சுட போய் க்ரூ மெம்பர்ஸ் மேலே பட்டுருச்சுன்னா வம்பாய் போயிடும். அதனால வார்னிங் ஷாட்டை பண்ணிட்டு அவங்க கூட நெகோஷியேட் பண்ணிக்கிட்டு இருந்தோம், நீங்கள் தப்பிக்கவே முடியாது, எங்ககிட்ட நீங்கள் சரண்டர் ஆகி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி. இன்னொரு பக்கம் அந்த கப்பலில் 35 சொமாலியன் பைரட்ஸ் இருக்காங்க. இவங்க எல்லாத்தையுமே நம்ம பிடிச்சி நம்மளோட INS கொல்கட்டாவுக்கு கொண்டு வந்து அந்த கப்பலை சானிடைஸ் பண்ணணும்னா அதுக்கு ஆட்கள் தேவை, குறிப்பாக மரைன் கமாண்டோஸ் தேவை. இந்த கமாண்டோஸ் இந்தியாவில் இருந்தாங்க, INS கொல்கட்டாவில் இல்லை. ஸோ இந்தியாவில் இருக்கிற அந்த கமாண்டோஸை இந்த 40 மணி நேரம் ஆப்ரேஷனில் டக்குன்னு கொண்டு வரணும். அதுக்கு இருந்த ஒரே வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய விமானப்படை. இந்திய விமானப்படைக்கு இந்த ஆப்ரேஷனோட இரண்டாவது பாகம் கொடுக்கப்பட்டுச்சு. உடனடியாக இந்தியாவிலேருந்து டேக் ஆஃப் ஆகிற C-17 glove master ரக கார்கோ விமானத்தில் 2 லேண்டிங் கிராஃப்ட், அதாவது ரப்பர் போட்டிருக்கும் பார்த்துருக்கீங்களா, அந்த ரப்பர் போட்டையும் அது கூடவே மார்க்கோஸ் கமாண்டோஸையும் ஏற்றிக்கிட்டு 10 மணி நேரம் பறந்து இந்த கப்பல் இருக்கிற லொக்கேஷனுக்கு போய் சேர்றாங்க. அந்த லொக்கேஷனுக்கு போய் சேர்ந்ததுக்கு அப்புறமா கார்கோ டோர் ஓப்பன் பண்ணி அதுலேருந்து 2 ரப்பர் லேண்டிங் கிராஃப்டை கடலில் போடுறாங்க. கூடவே மரைன் கமாண்டோஸ் அந்த கப்பலுக்கு பக்கத்திலே பேராஷூட்டில் இறங்குறாங்க. ஸோ அங்கே இறங்குன அந்த மரைன் கமாண்டோஸ் இந்த கப்பலில் போட் பண்ணி 35 பைரட்ஸையும் பிடிக்கிறாங்க. பிடிச்ச அந்த 17 க்ரூ மெம்பர்ஸையும் ரெஸ்கியூ பண்ணுறாங்க. ரெஸ்கியூ பண்ணதுக்கப்புறமா இந்த கார்கோ வெசல் இந்தியாவுக்கு வருது. இந்தியாவுக்கு வந்து இந்த பைரட்ஸை தூக்கி ஜெயிலில் போட போகிறோம் நம்ம. கூடவே இந்த 17 க்ரூ மெம்பர்ஸையும் அந்த கப்பலையும் விடுவிச்சு அதோட அடுத்த போர்ட்டுக்கு டிரான்சிட் ஆகிற உதவிகளை நம்ம பண்ணி முடிப்போம். ஸோ இது சம்பந்தமாக இந்திய கடற்படை என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இப்போதைக்கு அந்த கப்பலை நாங்கள் சானிடைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது அந்த கப்பலில் ஏதாவது இல்லீகல் பொருட்கள், ஆயுதங்களோ இல்லை போதைப் பொருட்களோ இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு அந்த கப்பலை தெளிவாக சானிடைஸ் பண்ணிட்டு இந்த இடத்துல இருந்து நாங்கள் அனுப்பிச்சிருவோன்றத நம்மளோட இந்திய கடற்படையோட முக்கியமான அதிகாரிகளும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த சமயத்தில் இந்த ரெஸ்கியூ மிஷனை நம்ம முடிச்சதுக்கு அப்புறமா பல்கேரிய நாட்டை சேர்ந்த முக்கியமான தலைவர்கள் இந்தியாவுக்கு நன்றிகளை சொல்லியிருக்காங்க. அண்ட் அதுக்கு நம்மளோட எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் ஜெய்சங்கர் அவர்கள் ரிப்ளையும் பண்ணியிருப்பார் ட்விட்டரில். ஸோ இந்த ஒரு ஆப்ரேஷன் இந்திய கடற்படையோட ப்ரொஃபஷனலிசமை காட்டுது. உலகத்தில் இருக்கிற எந்த ஒரு கடற்படையும் செய்யாத ஒரு விஷயம், 3 மாதம் பின்தொடர்ந்து இந்த கப்பலையும் இந்த கப்பலில் இருக்கிற க்ரூ மெம்பர்ஸையும் மீட்டெடுத்திருக்காங்க. இது ஒரு தெளிவான உதாரணம். IOR, அதாவது இந்தியன் ஓஷன் ரீஜியனில் நாங்கள் தாண்டா தாதா அப்படின்றத தெளிவாக உணர்த்துது எல்லாருக்கும். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அண்ட் இது போல பல தகவலை தெரிந்து கொள்ள டிபி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.